மதியத்தில் மதியம் வந்து ஒரு நாலு பேர் இருபது வயசு பசங்க கரெக்டாக கீதா பேக் கீதா பேக் கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க.
ம்.
நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை colour Toyota car. Hello,
கேட்குறேன், கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கலாம்.
Geetha bakery ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
பல்லடம் இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாவரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்டு
ஆ, அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசா விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னன்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் வந்துருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்.
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு பைக்கில் அந்த வண்டியில் அதுலேயும் நம்பர் இல்லை, வந்து ஒயிட் கலர் லைட்டு போட்டு தோட்டத்து வாசப்படி வரைக்கும் வந்தோடனே நாய் துரத்தினோடனேயுமே நான் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஓடிட்டானுங்க.
வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. வந்து எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க.
வாங்க ஸ்டேஷனுக்கு,
அதனால தான் சரி கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அடி அடிச்சிட்டோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே.
வந்துடுறேங்க. அது இப்போ சொல்லிடுறேன். அது அந்த தகவல் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு.
நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு?
ஐயா உங்களுக்கு நான் கூப்பிடல, இருந்தாலும் வேறு நான் உங்களுக்கு கூப்பிடக்கூடாதுனால இல்லை, நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு நூறு அடித்து அடிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா இப்போ அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க,
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை கார் காரு நீங்கள் ஒன்றும் அந்த
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க ஜி.
வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன வேணும் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆ ஓகே
சார் வணக்கம் சார், காமனாய் பேசுகிறேன் சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
ஹண்ட்ரடுகள் பண்ணிங்களா?
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம். எங்கேங்க சார், என்ன ஊருங்க?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
கே கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரம் sir. News seven reporter வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்கள் பேர் எங்க பிரபுங்களா?
நேசப்பிரபுங்க சார்.
மகேஷ பிரபுங்களா?
சார் இப்போ கா மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லைங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தால் வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு ரெண்டு பேர்
ம்.
சரிங்க.
ஒரு பைக்கில்
அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார். பைக்கில் உள் போய் உள்ள ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார். வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
தோட்டத்தில் ஃப்ரண்ட் ஒயிட் கலர் லைட்டுங்களா? சரி
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு. புது வண்டி எடுத்துக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார். எட்டிகாஸ்
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளு?
சார். எல்லாத்துக்குமே வயசு இருபது இருபத்தி மூணு தான் ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது.
நம்ம இல்லைங்க சார், நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை, அது தமிழ் ஆமாங்க சார். தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே நாற்பதுக்குள்ளே இருக்குங்க சார்.
ம்
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தாறு அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம் சரிங்க சரிங்க.
ஆறு பேர் ஆமாங்க சார். ஒரே ம ஒரே காரில் ஆறு பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் ஆறு பேர் வந்துருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னென்னா, இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கன்பாளையம் மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு நாளாக செய்தி போட்டேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யாருக்கிட்ட நடக்குன்னு தெரியல. முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேற ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம் சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
இப்போ அவருக்கு உங்கள் நம்பர் நான் தர்றேங்க சார்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார். அந்த நேற்று இது விசாரிச்சுங்க சார்.
சரிங்க
நேற்று பல்லடத்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
வந்துட்டாருங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் அதான் உடனடி வர சொல்கிறேன் வர சொல்கிறேன்.
இல்லை, வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் வ நான் தோ வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். அதான் நான் அம்ம- உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
அது வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
சார், என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். பை வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ள லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க, ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க. வீட் ம- வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டாங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஸ்பீ ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க. ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட் லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேக்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ? நீங்க ரோடுக்கு வரதுக்கு அரை அரை கிலோமீட்டர் வருங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து பா வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும்ல, ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார். ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட மூணு டைம் நின்று வந்தால் உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு ரெண்டு பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க
சரி சரி, நான் போலீஸ் வர சொல்றேங்க.
சார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார், அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க சார்.
சரிங்க சரிங்க, இப்போ நான் போ இப்போ வர சொல்றேங்க.
சரிங்க சார்.
ம்.
ஐயா மதியத்தில் மதியம் வந்து ஒரு நாலு பேர் இருபது வயசு பசங்க கரெக்டாக Geetha back Geetha back Geetha bakery ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க.
ம்
நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை colour Toyota car. Hello,
கேட்குறேன். கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கலாம்.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
பல்லடம் இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாவரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்டு
ஆ, அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசா விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் வந்துருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்.
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு bike.
Hello, Kamanampalayam police ஏட்டா பேசணும்.
Hello hello சார், சொல்லுங்கள் சார். சார் இப்போ கடைசியாக வந்தவனோட வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட்டு வந்துட்டு ஆர் ஒன் ஃபைவ்ல இன்னார் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஏன் இப்போ ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோடனே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆ
Yamaha Black colour R one five ரெண்டு பேரும் கையில் இதோட போறானுங்க. இதுக்கு மேலே நான் என்ன சார் அவனால போய் எங்கே பிடிக்கிறேன்? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறத வேறங்க
நான் காடிவாயில இருக்கேன், அதான் பிரச்சனை இல்லை.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அப்பாவே ம்
அது நான் உன்னை நான் என்ன சொல்றது, உன்னை நான் ஏதோ ஒரு அடிதடி பிரச்சனை மாதிரி நடந்த வரைக்கும் அப்புறம் என்ன ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதாங்க. நான் நூறு கிடைச்சி
ஐயோ, நான் நூறுக்கு நீங்க கொண்டாங்க, எனக்கு நூறுல கூட சொன்னாங்க. நான் அதை அட்டன் பண்ண உங்களுக்கு ஃபோன் போட்டே பிஸி.
சார் நீங்கள் தப்புன்னு சொல்றீங்க சார். உங்களை இப்போ யாருமே போலீஸ் இல்லைன்ட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சேஃப்டி, நான் இப்போ ஆள் இருக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனால் இதோட காலையிலேருந்து நாலாவது டைமுங்க சார் இது.
யார் என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாமல் இருக்கிறேன்?
ஐயோ, உங்களுக்கு தப்பு சொல்லுங்க ப்ரோ. எனக்கு நான் கண்ணன் பேசுறேன். நானு நான் உங்களுக்கு தப்பு சொல்லுங்க.
ஆ
காலைல அந்த டீ சாப்பிட்டோம்ல அந்த ம மங்கள நான் ஆ
ஆமாம் ஆமாங்க, எவனே தெரியல.
ஆனா இப்ப என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப ரெண்டு நாளா தான் இது. இப்ப வீ ஏங்க போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்க அப்பாட்டையே நேற்று இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க.
ஆ.
அவருக்கு யாரும் தெரியாம சொல்.
ஹிந்திக்காரனுங்களா?
என்னங்க
ஹிந்தியா தமிழ்காரனுங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே இருபத்தாறு வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க.
ஐயா. சரி.
ஆறு பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
ஐயோ. இப்போ நீங்க சேஃப்டான சேஃப்டான இடத்துக்கு போயிட்டீங்களா?
சரி ஓகே, சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ, இப்போ நான் நான் வந்து வா
சார். ஒரு டைம் வரல, ரெண்டு டைம் வரலாங்க சார், வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பாக்குறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் பிடிங்கிருவேன், போய் அவங்க வண்டி தள்ளி விட்டுனாலும் நிற்பேன்.
நான் இன் ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்படி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேட்குறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தா பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனா பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார்.
ம்,
ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்.
இப்போ பல்லடம் பல்லடம் வழியா இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா. சரி, சேஃப்டான இடத்துல இருங்க.
சரி
இன்ஸ்போர்ட் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சார், நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல. இன்ஸ்போர்ட் நம்பர் இருக்கா? காமன் இன்ஸ்போர்ட் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? ஆ, சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார், நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்து சார் வர்றேன் வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் சொன்னாங்களா?
சார் இங்கே ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க?
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது
கண்டு என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
சார். அஞ்சு காருங்க சார், இனோவா எட்டிக்கா.
இந்த கொஞ்சம் பாருங்க.